எப்படி அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு வாசிக்கிறீங்க? ஒரு சாப்பாடு சம்பந்தமா ஒரு நியூஸ் வருது அப்படின்னு வைங்களேன் மனோபிரியா, அதை வாசிச்சுட்டு இருக்கும்போதே பிரியாணி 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 வரும்போது அந்த பிரியாணி சாப்பிடணுன்ற எண்ணம் வந்து டெம்ட் ஆகி நாக்கெல்லாம் உளராது. மேக்கப் போடாம தான் நியூஸ் வாசிக்கணும்னா வாசிக்கலுமா உங்களால? பிரசாந்தினி மயில் வாகனம் சமையல் அறையிலிருந்து விட்டெறிந்த கோப்பை நிஷாந்தனுடைய தலையை பதம் பார்க்க வந்தாலும் அது வந்து அவர் தப்பிச்சிட்டாரு. இது ஒரு நியூஸ் ஸ்டைல எங்களுக்கு பிரசன்ட் பண்ணிட்டாங்க. டேய், நான் இந்த டோன்லயே அந்த நியூஸை அடிக்கலையேடா, இந்த மெசேஜே நான் அதுக்குள்ள சொல்லலையேடா, எங்கேயோ கமா வச்சு நியூஸ் எங்கேயோ கொண்டு போய் வேற மாதிரி கொண்டு போயிட்டியா அப்படின்னு.
வேலைக்கு வந்த பிற்பாடு, இந்த செய்தி அறைக்கு வந்த பிற்பாடு நம்ம வந்து குடும்பத்தை மறந்தோம்னா செய்தி செய்யலாம்.
ஓகே இருக்கு.
The most popular Tamil news channel of the year. Congratulations to Sooriyan F M at the Iconic Awards twenty twenty-five, Sri Lanka.
எல்லாருக்கும் வணக்கம். ஆண்டினுடைய மிகவும் பிரபலமான தமிழ் செய்தி ஊடகமாக Sooriyan தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு முதல்ல நன்றிகளும் வாழ்த்துக்களும். அதை சொல்றதுக்காகவும் பகிர்வதற்காகவும் நிறைய விஷயங்களை எங்களோடையும் உங்களோடையும் பகிர்ந்து கொள்றதுக்காக மூன்று முக்கியமான முக்கிய புள்ளிகளை நாங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கோம். ஒருத்தர் எங்களுடைய ஜித்தனா, Sooriyan செய்தி பிரிவினுடைய பணிப்பாளர். வணக்கம் இந்திரஜித்.
வணக்கம். வணக்கம்.
மற்றவர் நிஷாந்தன், மற்றவர் மனோபிரியா. அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியும், ஃபேமஸான நியூஸ் ரீடர்ஸ், அடிக்கடி வீடியோஸில் வந்து கலக்கிறவங்க. ஆண்டின் சிறந்த தமிழ் செய்தி பிரிவு அப்படின்ற அந்த விருது உண்மையிலே ஒரு பெருமைக்குரிய விருது நம்ம கைகளுக்கு வந்து சேர்ந்துருக்கு இல்லையா? இந்த தருணம் எப்படி இருக்கு ஜித் உங்களுக்கு?
அங்கே இருந்தார். இது வந்து அங்கே முதல் தடவையாக கிடைச்ச ஒன்றா இருக்கும். சாதாரணமாக ஏன் முதல் தடவை கிடைச்சேன்னு சொன்னால், Sooriyan செய்தி பிரிவு எப்பயுமே போய் ஒரு விருதுக்காக விண்ணப்பிக்கிறது குறவு. ஏன்னா எங்களை வந்து அங்கீகரிக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோமே ஒழிய அங்கீகரிக்கிறதுக்காக விண்ணப்பிக்கிறோங்கிற அந்த அந்த ஒரு நினைப்பு இருந்ததில்லை. ஆனால் இது முதல், அதனால இது வந்து முதல் தடவையாக கிடைச்சதுங்கிறதுல பெருமையாக இருக்கு.
எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்கள் அங்கீகாரம் வந்து ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இருக்கு இல்லையா நிஷாந்தன்?
நிச்சயமா.
ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அந்த அங்கீகாரம் இருக்கிறது. இப்போது விருதுகள் வந்து சேர ஆரம்பித்திருக்கிறது. அது மிக மகிழ்ச்சி. ஒரு செய்தி வாசிப்பாளரா நிஷாந்தன் சொல்லுங்க, இந்த விருது எவ்வளவு தூரம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு?
பொதுவாக சொன்னா பிருந்தகன், நான் சின்ன வயதிலிருந்து, அதாவது இப்போ Sooriyan கேட்கறதுக்கு ஆரம்பித்த டைம்லேருந்து Sooriyan நிகழ்ச்சிகளை விட நான் Sooriyan செய்திகளை தான் விரும்பி கேட்பேன். ஏனெண்டா நான் மட்டுமில்லை, இப்போ பொதுவாக இலங்கையில் இப்போ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சூரியனியர்கள் வானொலி கேட்டு பல பழக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் Sooriyan செய்திகளுக்குன்ற ஒரு தனி இடம் இருக்குது, தனி மரியாதை இருக்குது. ஏனென்றால் அந்த காலத்துக்கு ஒரு சில காலம் கட்டாயமான செய்திகளை ஓரளவாவது உண்மையான செய்திகளை எல்லாம் அறிந்து கொள்ள வேணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் முந்திக்கொண்டு சரியான செய்திகளை வழங்கியதில் முக்கியமான இடம் சூரியனுக்கு மட்டும்தான் என்று சொல்லலாம். இப்போது வரைக்கும் நான் மட்டுமில்லை, பலர் வானொலி நேயர்கள் இல்லை செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று இருப்பவர்கள் பலர் சொல்லுகின்ற அந்த கருத்து, Sooriyan செய்திகளுக்கு என்று ஒரு தனி இடம் இருக்கிறது. அதே போன்று ஒரு Sooriyan செய்திகளுக்கான நம்பகத்தன்மையும் அதிகமாக இருக்கிறது.
அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நாங்கள் கேட்க போகிற கேள்வி வந்து, வழக்கமாக தலைப்பு செய்தி நியூஸ் ரீடர் வந்து வாசிப்பாங்க. ஆனால் மனோபிரியா தலைப்பு செய்தி வாசித்தாலே தலைப்பு செய்தி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் நடந்துட்டு இருக்குது. ஆக மனோபிரியா சொல்லுங்கள், இந்த விருதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்.
உண்மையில Sooriyan அப்படின்னு சொல்லும்போது Sooriyan மூலமாக கிடைக்கக்கூடிய படைப்புகள் வந்து கட்டாயமா வெளியில போய் சேரும்போது விருதுகள் அப்படின்றத தாண்டி மக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்கும். அது நிகழ்ச்சி பிரிவுன்றதையும் தாண்டி செய்தி பிரிவு அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா அது எல்லார்ட்டையும் போயிட்டு ஒரு உண்மையான செய்தியா இருக்க வேண்டும், உடனுக்குடன் இருக்க வேண்டும், அதை சரியான முறையில சொல்ல வேண்டும். அதையும் தாண்டி Sooriyan செய்திகளை வந்து ஒரு செய்தி வாசிப்பாளரா நான் பார்க்கும்போது ஏனைய துறைகளை தாண்டி எங்களுடைய இந்த சூரியனுக்கு வந்து ஒரு தனியான மொழி ஆளுமை, மொழி நடை அப்படின்ற ஒன்று இருக்கு. தமிழை அதிகமாக நேசிக்கிறவங்க, மொழி மீது அதிகமான பற்று இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தனித்துவம் என்ன அப்படின்றது நிச்சயமா தெரியும். அதுதான் எங்களுக்கான வேறுபாடு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒரு செய்தி வாசிப்பாளராக எங்களுடைய நிகழ்ச்சிகள்ல, எங்களுடைய செய்திகள்ல வந்து நாங்கள் ஒரு நியூஸை வாசிக்கும் போது அந்த நியூஸ் வந்து எவ்வளவு தரமானது அப்படின்றது அதனுடைய அந்த நடையிலேயே இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனவே அந்த அடிப்படையில் இவ்வளவு காலம் Sooriyan செய்தி வாசிப்பாளராக மனோபிரியா அப்படின்னு சொல்றதை விட என்னுடைய பேர் எல்லாரும் மனோபிரியா வாமுதேவனா நீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கண்டா நிச்சயமா அது ஒரு செய்தி வாசிப்பாளராக இருக்கிறதால தான் எனக்கு இந்த அடையாளம், அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. எனவே சூரியனுக்கு என்னுடைய வாழ்த்துகள். Sooriyan செய்திகளுக்கு இன்னும் பல விருதுகள் கிடைக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது உண்மையா ஒரு புதிய விஷயம், ஒரு சந்தோஷம் தரக்கூடிய பெருமையான விஷயம்.
நிச்சயமா அவங்க மூணு பேருமே மூணு விஷயங்கள் சொல்லியிருந்தாலுமே ஆனால் எல்லார்ட்டையுமே ஒரே ஒரு டோன் இருக்கும். ரொம்ப காமா, ரொம்ப கம்போஸ்டா இந்த கேள்விகளுக்கான பதில்லாம் சொல்லியிருக்காங்க. செய்தி அறை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பரபரப்பாக இருக்கும். செய்தி கேட்குற எங்களுக்குமே அதே பரபரப்பு இருக்கும். ஆனால் இந்த மூன்று பேரும் பாருங்க எவ்வளோ சாந்தமாக எவ்வளோ பவ்யமாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் முதல்ல நம்ம ஜித்து நாட்டை கேட்கலாம், எப்படி அவ்வளோ ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாக ஆ ஓகே ஓகே அதை செய்திடலாம், ஓகே அப்படியா சரி ஓகே அப்படின்னு எல்லாருடைய ஒப்பீனியனும் கேட்டுக்கொண்டு போகிற ஒரு ஒரு நல்ல குணாதிசயம் உங்கள்கிட்ட எப்படி எந்த பருவத்திலிருந்து இருந்துச்சு, அல்லது இந்த வேலைக்கு வந்ததுக்கு பிறகு தானே?
நினைக்கிறேன் பிரதன், இப்போ வந்து சமூக ஊடகத்தோடு நாங்கள் போட்டி போடுறோம், இல்லைன்னு இல்லை. ஆனால் நாங்கள் வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு பாரம்பரிய ஊடகத்தில் ஆரம்பிச்சு, அதாவது பேப்பரில் ஆரம்பிச்சு திரும்ப ரேடியோவுக்கு வந்து, நீங்கள் தெரியும் யுத்த காலத்தில் இருந்த அந்த கஷ்டத்தை விட இப்போ இல்லை. யுத்த காலத்தில் ஒன்று தமிழ் மக்கள் நாங்கள் வந்து திருப்திப்படுத்தணும், நாங்கள் உண்மையை சொல்கிறோம்னு சொல்லி, மறுபக்கம் அரசாங்கத்திலிருந்து தப்பிக்கணும். நாங்கள் இப்போ நினைக்கிறேன் இப்போ முப்பத்தி ஏழாவது மாடியில் இருக்கோம், முன்ன முப்பத்தஞ்சாவது மாடியில் முப்பத்தஞ்சாவது மாடியில் இருக்கக்குள்ள எங்களுக்கு ஏதாவது சொல்லணும், தமிழ் மக்களுக்கு சரியாக செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும், எந்த விஷயத்தையும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொரு இடத்துக்களையும் எழுதிட்டு இருக்க நேரம் முப்பத்தஞ்சுல இருந்து கீழே போன பிற்பாடு, பாதைக்கு போன பிற்பாடு எங்களை உயிருக்கு ஆபத்து இருக்கு, எந்த நேரமும் உயிர் ஆபத்து இருக்குங்கிற ஒரு தோற்றம் இருக்கும் அந்த நேரம். அந்த அந்த ப்ரெஷர் வந்து இப்போ இல்லை உண்மையா. ஆனால் இந்த சமூக ஊடகங்கள் வந்த பிற்பாடு அதை விட ப்ரெஷர் இப்போ அதாவது செய்திகளை கொடுக்கறதுல வந்து முன்ன முன்னே இருந்தோம், இப்பவும் முன்னில இருக்கிறோம். ஆனா இந்த சமூக ஊடகங்கள் வந்து சொல்ற செய்திகள் எதுவுமே நீங்க யோசிங்க, ஒரு செய்தி முதல்ல போகுமா இருந்தா அதுதான் செய்தியா இருக்கும். திரும்ப நம்ம வந்து அது பிழையான செய்தின்னு சொல்ல போனாலும் அது கடைசி வரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எது முதல்ல போகுதோ அது சரியானதா இருக்கலாம் அல்லது பிழையானதா இருக்கலாம்.
பிள்ளையானதா இருக்கலாம்.
அப்ப பிழையான செய்தி கூட நாங்க வந்து திரும்ப வந்து இல்ல இதுதான் சரின்னு சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப அந் அப்படி ஒரு போட்டி தன்மை இப்ப இருக்குது. அப்ப யுத்த காலத்துல இருந்து இந்த இந்த நீங்க சொல்ற அந்த இந்த அழுத்தம் வந்து எனக்கெல்லாம் கூடுதலா இருந்திருக்குது. அது சொற்களை வந்து நாங்க புதுசா சேர்க்கிறோங்கிறது கூட சில இடங்கள்ல எங்களுக்கு காவல்துறையில இருந்து கூட விசாரணை வரும், என்னத்துக்காக இந்த இந்த இப்படி இதை பாவிக்கிறீங்க, என்னத்துக்காக போ போவீங்க, அந்த மாதிரி இந்த வர அவ்வாறான ஒரு ப்ரெஷர் இருந்த காலத்துல எல்லாம் தப்பி வந்தனால எப்படி இந்த விஷயத்த கையாளுறீங்கன்னு சொல்றேன்.
மொழி மாற்றம் சரி,
ப்ரெஷர் வர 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 எங்களை நாங்க வந்து செம்மப்படுத்திக்கிறோங்கிறதா இந்த இது. வேலைக்கு வந்த பிற்பாடு, இந்த செய்தி அறைக்கு வந்த பிற்பாடு நம்ம வந்து குடும்பத்தை மறந்தோம்னா செய்தி செய்யலாம்.
ஓகே இருக்கு. அப்படின்னா இந்த ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்றது, ஹேண்டில் பண்றது, குடும்பத்தை கொண்டு நகர்த்துறதுக்கு, அங்க சண்டை சச்சரவு இல்லாம போறதுக்கு பெரிய ஹெல்ப்பா இருக்கு. அது அப்படி எடுத்துக்கலாமா?
நிச்சயமா அப்படியே எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக்கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு எப்பயுமே இருக்கு. ஒரு கவலையான செய்தியா இருந்தாலும் சரி அதை நியூஸ் ஆக்கணும், ஒரு சந்தோஷமான செய்தியா இருந்தாலும் அது நியூஸ் ஆகணும், ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அதையும் நியூஸ் ஆக்கணும். சில சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை எக்ஸ்ட்ரா போடுறதுக்கான எண்ணமெல்லாம் தோன்றும். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நீங்க வந்து நியூஸ் தந்துட்டு இருக்கீங்க எங்களுக்கு இல்லையா?
இதுல ஒரு விஷயம் சொல்லணும், அப்படிதான் நீங்க சொல்லக்கூடாது. அதாவது பெண்ணை பொறுத்தவரையில நான் வந்து நியூஸ் தயாரிக்க முடியும் என்னால, சரி, நியூ நியூஸை கெத பண்ண முடியும், நியூஸை சேகரிக்க முடியும், தயாரிக்க. ஆனா அதை கொண்டு போய் சேர்க்கறது வந்து வாசிப்பாளர்கள். இந்த வாசிப்பாளர்கள் என்னை பொறுத்தவரை நான் எப்பவுமே சொல்றது விஷயம்னா, வெறுமனே வாசிப்பாளர்களா இல்லாம இவங்க வந்து செய்திகளை உள்வாங்கி அதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்க வேண்டியது பொறுப்பு அப்படின்னு. அப்படின்னா அந்த செய்தியை வந்து உள்வாங்கக்குள்ள இதுதான் சரின்னு உள்வாங்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு விஷயம் என்னடா, இப்போ உள்ளவங்கட்டையும் நீங்க ஒரு செய்தி சொல்லுவோமே, இப்ப நம்ம வந்து கடவுள் இல்லையே இந்த நேரமும், நாங்களும் பிளவிடலாம். பிளவிடுற நேரம் ஏதாவது ஒரு செய்தியை ஒன்று பிளவிட்டா கூட அந்த லைவை வாட்சிக்கிட்டு இருக்க நேரம் கூட இவங்க வந்து அந்த செய்தி மனசுக்குள்ள இருக்குமா இருந்தா, அந்த செய்தியை அவங்க வந்து சரியா புரிஞ்சிருப்பாங்களா இருந்தா நிச்சயமா எந்த பிழையும் விடாம போகலாம்.
உண்மைதான். இப்ப செய்திகள் புரிந்து கொள்தல் அப்படின்ற அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு வர்றதுனால நிஷாந்தன்ட்ட வரேன். இப்ப நிறைய செய்திகள் அரசியல் சார்ந்த அறிவு அதிகமாகவே நம்ம நிஷாந்தன்ட்ட இருக்குது. பேசினா பேசிட்டே இருப்பாரு. சில செய்திகள் அதாவது திரை மறைவுக்கு பின்னால இப்படிதான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிஷாந்தனுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த செய்தி வந்து அஃபிஷியலா வெளியில வரும்போது கொஞ்சம் வித்தியாசமான செய்தியா வரும். அதை வாசிக்கும் போது உங்களுக்கு சிரிப்பு வராது.
இல்ல, சிரிப்பு வராது. என்னடா இருந்தது, எங்களுக்கென்று ஒரு செய்தி பிரிவுக்கென்று சொல்லி எந்த செய்தியை வெளியில விட வேணும், எந்த செய்தியை விடக்கூடாதுன்ற ஒரு கட்டுக்கோப்பு ஒன்று இருக்கும். இப்ப அது இல்லாட்டி இந்த சமூக ஊடகங்கள், இப்ப ஜித்தனா சொன்ன மாதிரி சமூக ஊடகங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்காது. சமூக ஊடகங்களில் கண்டவர்கள் எல்லா நியூஸ் அடிக்கலாம், நியூஸ் போடலாம். அதில் உண்மைத்தன்மை என்ன, அதில் பாதிப்பு என்ன, அதால் அந்த சம்மந்தப்பட்டவருக்கு என்ன பாதிப்புன்றதெல்லாம் யோசிக்க தேவையில்லை. அவங்க போட்டுட்டு போயிடுவாங்க, டிலீட் பண்ணிட்டும் போயிடலாம். போட்டுட்டு பிள்ளைன்னு சொன்னால் டிலீட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இதில் செய்தி பிரிவு இப்போ Sooriyan போன்ற ஊடகங்களில், Sooriyan போன்ற ஒரு முக்கியமான ஊடகத்தில் அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இருக்கிறாங்க. எனவே அந்த செய்தி அப்படித்தான் கொடுக்க வேணும். சில செய்திகள் உணர்ச்சி எங்களுக்கு உணர்ச்சியாக இருக்கும். இந்த செய்தியை வாசிக்கும் போது சந்தோஷமாக இருக்கும், உணர்ச்சியாக இருக்கும், அதை காட்டிக்கொள்ள முடியாது. அதே மாதிரி செய்தி அடிக்கிற செய்தி ஆசிரியர்களுக்கும் அதே பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு இந்த செய்தியை இன்னும் கொஞ்சம் மெருகு கூட்டி இன்னும் உணர்ச்சி வசப்படுத்துறதுக்கு செய்தியை டைப் பண்ணுவோமான்ற ஆசை வரும் கட்டாயமாக. ஆனால் அவங்களால முடியாது. ஏனென்றால் சில செய்திகள் சரியான செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது, எங்களுடைய நாட்டின் கட்டுப்பாட்டுக்கு அமைய கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு. அதே போல் இப்போ நான் இப்போ பதினஞ்சு வருஷமாக செய்தி வாசிக்கிறேன், பதினஞ்சு வருஷத்துக்கு கூட என்னென்னு சொன்னால் செய்தி அவங்க செய்தி டைப் பண்ணி தந்துடுவாங்க. நாங்களும் பொதுவாக சூரியனில் தமிழை அழகாக வாசிக்க வேணும். இப்போ இருக்கிற ஊடகங்களில் அநேகமாக சூரியனில் செய்திகள் உச்சரிப்பு பிழைகள் குறைய போகிற ஒரு வானொலியாக நான் நினைக்கிறேன்.
ஆமா,
இல்லைன்னு சொல்ல இல்லை, குறைய போகிற ஒரு வானொலியாக நினைக்கிறேன். ஏனைய வானொலிகள் எல்லாம் அதிகமான உச்சரிப்பு பிழைகள், பயங்கரமான உச்சரிப்பு பிழைகள், சொற்பிழை, தொனிப்பிழை அப்படி நிறைய இருக்குது. ஆனால் இப்போ நான் சொல்ல வந்தது இப்போ நான்
இது இது வந்து YouTube thumbnail content. இது இதுதான் நம்ம ப்ரோமோவா போட போறோம் இப்போ.
இல்லை இப்போ நான் சொல்ல வந்தது என்னென்னு சொன்னால், செய்தி வாசிக்கும் போது நாங்கள் ஒரு வெளியில் ஒரு பிரச்சனை, செய்தி வாசிக்கும் போது வேறு ஃபோன் கதைக்கிறோம், அதுக்கு பிறகு மெசேஜ் பண்ணி கொண்டு இருக்கோம். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை டென்ஷனில் வந்தாலும் எல்லாரும் மனிதர்கள் தானே, அதை நாங்கள் ஒன்றையாலே காட்டிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா சில வழிகள் எங்களுக்கும் தெரியாமல் போயிடும்.
இல்ல, அதை நான் உணர்ந்திருக்கேன். நான் மூன்றாவது மாடியில நிஷாந்த் போன்ல இருப்பாரு, மற்ற பக்கம் அக்கா கத்திட்டு இருப்பாங்க என்று வார்த்தையாலே பேசிட்டு வந்துட்டு அப்படின்னு அப்படின்னு நியூஸை வாசிப்பாரு.
ம்.
அப்படியே தலை தனியா வாசிட்டு இருப்பாரு. எந்த வித பிரச்சனையுமே இருக்காது. வீட்டுல பிரச்சனையே இல்லையாப்பா, இப்ப மூணாவது மாடியில ரத்த கிளறி ஆச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும்.
இல்லை, சில வேளைகள் என்னென்னு சொன்னால் செய்தி கொஞ்சம் பயம். இப்போ நாங்கள் முதல் வீடியோ ஒன்றும் இல்லாமல் செய்தி வாசிட்டு வந்தோம். இப்போ பார்த்தா முன்னுக்கு கேமரா இருக்கும், அதையும் பார்த்துட்டு வாசிக்க வேணும், தடுமாறக்கூடாது. த அப்படி ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை தானே வீடியோவில் பார்த்து செய்தி வாசித்து. இப்போ திடீரெண்டு வீடியோவுக்கு முன்னுக்கு இருந்து வாசிக்கிறது அது ஒரு பெரிய ஒரு பயம். மனோபிரியாலாம்
அதான் மனோபிரியா வந்து எப்படி அதை சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு வாசிக்கிறீங்க? அது மாத்திரம் இல்லாமல் இப்போ ஒரு ஒரு சாப்பாடு சம்பந்தமா ஒரு நியூஸ் வருது அப்படின்னு வைங்களேன் மனோபிரியா, அதை வாசிட்டு இருக்கும்போதே பிரியாணி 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 வரும்போது அந்த பிரியாணி சாப்பிடணுன்ற எண்ணம் வந்து டெம்ட் ஆகி நாக்கெல்லாம் உளராதா உங்களுக்கு?
இல்ல, இப்பவே எனக்கு அப்படிதான் இருக்கு. அப்ப நியூஸ் வாசிக்கும் போது எப்படி இருக்கும்.
அப்படிதான் இருக்கு.
ஆனா கட்டுப்பாடு அப்படின்றது நிச்சயமா அ, செய்தி வாசிக்கும் போது கட்டாயம் இருக்க வேணும். அதுவும் சில செய்திகளை நம்ம வாசிக்கும் போது சிரிப்பு கூட வந்துரும் உடனே.
ம்
ஆனா நம்ம எவ்வளவு சிரிப்பு இருந்தாலும் அதை அ, அடக்கி கொண்டு வெளியில, அதுவும் எங்களுடைய காணொளிகள் இப்ப வந்து சமூக ஊடக பக்கத்துல வந்து Sooriyan வந்து முதற்தரமா இருக்கு. அதுலயும் நாளுக்கு நாள் செய்திகள், அதுவும் பிரதான செய்திகள் எல்லாம் வரும்போதும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம தெளிவா உங்களுக்காக காலையிலிருந்து எல்லாம் Facebook லைவ்ல அப்படி இப்படின்றெல்லாம் போகும்போது நமக்கும் ஒரு பதட்டம் ஒன்று இருக்கும். நியூஸை சரியா வாசிக்கும் போது அதை சரியா கொடுக்கணுமன்ற பதட்டம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே மாதிரி அந்த வீடியோல நாங்க நல்லா இருக்கணும். ஆஹ் எங்களுடைய எந்த இல்ல அதுவும் அதுவும் தான் கட்டாயம் அதுவும் வருந்தான்.
மேக்கப் போடுறது அதை அதை சொல்றீங்களா? மேக்கப் போடாம தான் நியூஸ் வாசிக்கணும்னா வாசிக்கலுமா உங்களால?
ஆஹ் இல்ல இவ்வளவு காலம் அப்படிதான் வாசிச்சேன். இப்ப வீடியோ அப்படின்றதால அ காலத்தின் கட்டாயத்தின் பேர்ல அதெல்லாம் நாங்க ஒப்பனை இல்லாம இ- இருக்க முடியாது அப்படின்றதுக்காக அ, பெண்கள் கொஞ்சம் அதிகமா Sooriyan அ, Sooriyan செய்தி வாசிப்பாளர்கள்.
ம் ம் ஓப்பனிங். நாங்கள் ஒரு செய்தி செய்தி வாசிக்கிறதுக்கு பன்னெண்டரை செய்திக்கு பன்னெண்டு மணிக்கு போனாலும் பரவாயில்ல, ப பதினொன்றே முக்காலுக்கு போகணும். ஆனால் பதினொன்றரைக்கே ரெடி ஆயிடுவாங்க மனப்பிரியா நியூஸுக்கு போகிறதுக்கு.
இல்ல, காரணம் என்னன்னா நான் வாசிக்கிற நியூஸ்ல வியூவர்ஸ் கூட.
ஆ அதான் சொன்னல, மனோபிரியா ஹெட்லைன்ஸ் வாசிச்சாலே அது ஒரு ஹெட்லைன்ஸ்.
அது பல தடவை அதுவே ஒரு ஹெட்லைன்.
ஓகே ஜித்தனா, இது வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கலான கொஸ்டினா தோன்றினாலுமே கூட ஒரு கொஞ்சம் காமெடியா எடுத்துக்கலாம். ஆனா இது கொஞ்சம் சீரியஸான விஷயமாவும் நீங்க பார்க்க முடியும். நீங்க பன்னெடுங்காலமா இருக்கீங்க அப்படி சொல்லலாம்ல? கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்னா?
இருபத்தி ஏழு வருஷம் நினைக்கிறேன், மூணு வருஷம் எழுதிட்டாங்க, இருபத்தி நாலு வருஷம் நினைக்கிறேன்.
அப்போ இரண்டு தசாப்தங்கள் கடந்திருக்கீங்க.
ஆமா.
ஒரு டெம்ப்ளேட்லேயே வரும். சில அரசியல்வாதி ஒரு ஒரு ஆட்சி காலத்தில் அவர் சொல்லியிருப்பாரு, பிறகு அவரே எதிர்கட்சியானது பிறகு அவர் எதிர்த்திருப்பார்.
ம்
அது அதே டெம்ப்ளேட். ஆனால் அவர் ஆட்சியாளராக இருக்கும்போது சொன்னதை எதிர்கட்சியாக இருந்தவர் எதிர்த்திருந்தாலும் அவர் ஆட்சியாளராக வரும்போது அவர் ஆமோதிச்சு பேசுவார். அந்த பேர் மட்டும் தான் மாறிட்டு இருக்கும். ஆனால் நியூஸ் கண்டன் ஒரே மாதிரி தான் இருக்கும். எதிர்ப்பாங்க, எதிர்க்கிறவங்களே ஆதரிப்பாங்க, ஆதரிப்பாங்க, ஆதரிக்கிறவங்களே எதிர்ப்பாங்க.
ம்
இதை வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு? எனக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை.
இல்லை, அடிப்படை வந்து என்னடா ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்கிறது, அதாவது ஊடகவியலாளங்கிறதுக்கான வரைவிலக்கணம் என்ன சொன்னா, நீங்க வந்து செய்திகளை வந்து மக்களை கொண்டு போய் சேர்க்கணும், ரைட்? இந்த செய்திகளை மக்களை கொண்டு போய் சேர்க்கக்குள்ள அந்த எடிட்டிங்னு சொல்றோம்ல, செம்மையாக்கல்னு. இது என்ன செம்மையாக்கல்ங்கிறது, அதாவது ஒரு இடத்துல நடக்கிற விஷயத்த அப்படியே கொண்டு போய் சொல்றதா அல்லது எடிட் பண்ணி சொல்றதா, இதான். சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. இப்ப நாங்க சொல்றோமே, ஒரு ஒரு அரசியல்வாதி வந்து இன்னொருத்தரை தூசணத்துல ஏசுறாரு அப்படின்னா நாங்க வந்து நிச்சயமா கொண்டு போக முடியாது இல்லையா?
முடியாது.
அப்ப தூசணம்ங்கிற விடையும் பாவிக்க தான் வேணும், அப்படி சொன்னாருங்கிறத பாவிக்க தான் வேணும். அப்ப இதுதான் எடிட்டிங்கிறோம். அப்ப இவ்வாறு இருக்கக்குள்ள சில விஷயங்கள், அப்ப எங்களுக்குள்ள கடமை என்னன்னு சொன்னா, ஊடகவியலாளர் கடமை என்னன்னு சொன்னா, நீங்க சொல்ற மாதிரி ஒரு அரசியல்வாதி முதல்ல அரசாங்கத்திட்ட இருப்பாரு, திரும்ப எதிர்கட்சியா போற கூட அவங்க சொல்ல வேண்டியதை சேர்ப்பிக்கிறது மட்டும்தான் ஒரு ஊடகவியலாளர் கடமையை ஒழிய நாங்க வந்து எங்கட கருத்தை முன் வைக்க முடியாது. இப்படி முன் வச்சோம்னு சொன்னா அது வந்து ஒரு விமர்சனமா போயிடும்.
இல்லை, நகைக்கிற உங்க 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 உள் மனசுக்குள்ள அது ஒரு ஒரு நகைச்சுவையா அதை எடுத்துக்கொள்ளாதா இருக்கலாம்.
சரி, காப்பாது உள் மனசு இருக்கலாம், இருக்கலாம், ஆனா அதை வெளிப்படுத்த முடியாது சில இதுகள்ல.
அட்லீஸ்ட் உங்களோட ஃபேமிலியிலையோ இல்லாட்டிக்கு
இப்ப நிஷாந்தன் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் நாங்க அதாவது எங்கட வெளிப்படுத்துறோம்னா
அதை அதை நீங்கள் வெளிப்படையாக சொல்லலாட்டிக்கும், இப்போ ஃபேமிலியிலையோ இல்லாட்டி உங்களோட வேலை செய்கிற கோ ஒர்க்கர்ஸோடையோ அதை சொல்லி நகைத்த விஷயங்கள் ஏதாவது இருக்குதா?
ம் நிச்சயமா இருக்கு.
இருக்குது.
அப்ப முதல்ல கதைச்சதே வந்து திரும்ப வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அரசியல்ல இது வந்து சகஜம்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த இதை இதை மட்டுமே நாங்க ஒரு பதிலாக திட்டம் வரக்குள்ள.
ஆமாம், அரசியல் இதெல்லாம் சகஜம். அந்த மாதிரி அந்த டோன்ல எடுத்துக்கோ. நம்ம அரசியல் இதெல்லாம் அதை ஆர்வம் வைப்பான்ற மாதிரி தான் சொல்லுங்க.
ஆமா,
சரி, ஓகே. நம்ம நிஷாந்தனுக்கு நிஷாந்தனை பற்றி தெரியும் ஏற்கனவே. அந்த எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் அந்த டென்ஷனை வெளிக்காட்டி கொள்ளாம நியூஸ் வாசிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி இப்போ அவருக்கு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்க போறோம்னா, வீட்டில் சண்டை, பிரசாந்தினி மயில் வாகனம், சமையல் அறையிலிருந்து விட்டெறிந்த கோப்பை, நிஷாந்தனுடைய தலையை பதம் பார்க்க வந்தாலும் அது வந்து அவர் தப்பிச்சிட்டாரு. இப்போ உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லை. ஆனா சிச்சுவேஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்கு. இது ஒரு நியூஸ் ஸ்டைல எங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க.
வேணாம் வேணாம்.
இந்த வம்புக்கு நான் வரையில்லை. நான் இந்த சீரியஸாக ஒரு விஷயம் சொல்ல வேணும், அதை சொல்லிடுறேன். என்னென்னு சொன்னால், இப்போ சூரியனுக்கு விருது இந்த முறை தான் கிடைச்சிருக்கு பிருந்தகன், Sooriyan செய்திகளுக்கு.
ஆமா ஆமா,
ஆனால் இதுக்கு நான் ஜித்தனா சொன்ன மாதிரி நிறைய பேர் விருதுகளுக்கு விண்ணப்பிப்பாங்க, விண்ணப்பிச்சு தான் விருது எடுப்பாங்க. சில பேர் உள்ள சில சில விருது வழங்கும் நிறுவனங்கள் சில சலுகைகளையும் பெற்று சில தெரிவுகளை எல்லாம் சரியான முறையில் செய்யாமல் எல்லாம் விருதுகள் வழங்குற சம்பவங்களும் இடம்பெற்று இருக்குது. ஆனாலும் இதுவரை காலமும் Sooriyan FM செய்தி பிரிவு விண்ணப்பிக்கல. ஆனால் எப்பவோ கொடுத்திருக்க வேண்டிய விருது இப்போது கிடைச்சிருக்கிறது Sooriyan செய்தி பிரிவுக்கு. ஏன்னா நிச்சயமா இவ்வளவு காலத்துக்கு முதல்ல கிடைக்க வேண்டிய விருது. ஆனால் அது என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் தேடி போகல, தேடி வந்திருக்குது.
நான் என்ன கேட்டேன்? சரி, ஓகே, அதை விட்டுறோம். நம்ம மனோபிரியாட்ட வரலாம். மனோபிரியா, யாராவது சொல்லியிருக்காங்களா உங்க வாய்ஸ் வந்து சாதாரணமாக நீங்க பேசுறதை விட நீங்க பேசினாலே பாடுற மாதிரி இருக்குன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லை, அப்படி யாரும் நீங்க சொல்லுவீங்க, பாடுவீங்களா?
நானே சொல்லியிருக்கேன். இல்லதான் பேசுறது பாடுற மாதிரி இருக்கு. அப்ப அப்புறம் என்னதுக்கு பாடுவாங்க அப்படின்றது
அதனால பாடுறது இல்லை. ஓகே, இப்போ வீட்டில் வந்து யாராவது சொல்லியிருக்காங்களா நீங்கள் நேரில் பேசுறதை விட ரேடியோவில் பேசும்போது உங்களோட வாய்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கு, ரொம்ப ப்ரொஃபஷனலாக நீ பேசுகிற, அந்த மாதிரியான வாழ்த்து
கட்டாயம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா போன்ல கதைக்கும் போது ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்காங்க.
வாழ்த்தி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. விமர்சனம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய நியூஸ் ரீடிங் சம்மந்தமாக மனோபிரியா ஆரம்ப காலத்துலேயோ இல்லாட்டி இப்போவும் சரி சொல்கிறாங்க, சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் எந்த விஷயத்த சொல்கிறாங்க, யார் சொல்கிறாங்க?
விமர்சனம் என்று சொல்றதால நான் முதல்ல இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். பொதுவாகவே ஒரு கலைஞனுக்கு இருக்கிற நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பாராட்டை எதிர்பார்க்கிறத விட விமர்சனத்தை தான் கூடுதலா எதிர்பார்க்க வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னா, எங்கள்கிட்ட இருக்கிற நிறைகளை விட குறைகளை இன்னும் ஒரு ஆள் சுட்டி காட்டும் போதுதான் அடுத்து நாங்க அந்த விஷயத்தை வந்து அந்த தவறை செய்யாம சரியான முறையில எங்களுடைய படைப்புகளை வந்து வெளியில கொண்டு போய் கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில நான் Sooriyan செய்திகள் வாசிக்க ஆரம்பிச்ச காலத்துல ஆரம்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் உச்சரிப்பு சம்பந்தமா நிறைய பிரச்சனைகள் என்னட்ட இருந்தது. ஆரம்ப காலத்துல என்னை ட்ரைன் பண்ணின நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து அந்த தமிழ் உச்சரிப்பு அப்படின்றது ஒரு ஆர்வத்துல வந்துட்டோம். ஆனா அதுக்கு பிறகு அது சரியா கொண்டு போய் சேர்க்க வேணும். அதுவும் சூரியனுக்குள்ள நாங்க ஒரு அறிவிப்பாளரா ஒரு செய்தி வாசிப்பாளரா இருக்கிறோம் அப்படின்ற நேரம் நிச்சயமா தமிழ் உச்சரிப்புன்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது அப்படின்றது உள்ளுக்குள்ள வந்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கே தெரிய வந்தது. இந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடோட இறுக்கத்தோட இந்த அளவுக்கு திறமையா வெளியில காட்டினா மட்டும்தான் எங்களால இதுல அடையாளப்படுத்தி நாங்களும் மிளிர முடியும் அப்படின்ற விஷயமே எனக்கு அறிஞ்சு கொள்றதுக்கு நிறைய காலம் போனது. அதுக்கு பிறகு சீனியர்ஸ் எல்லாம் ஒரு விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. அப்ப சில டோனை கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்கும், Sooriyan ஸ்டைலுக்கு நீங்க வர வேணும் அப்படின்னு சொன்ன காலங்கள் இருக்கு. அதையும் தாண்டி சில நேரம் வாசிக்கும் போது ஸ்பீடா வாசிச்சாலாம் நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நியூஸ் அப்படின்றது அவசரமா யாரும் கேட்க போறதில்லை. அது வந்து என்ன விஷயம் அப்படின்ட்டு ஆர்வமா காலையில வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும் அல்லது வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் கேட்கும்போது ஒரு பொறுமையா இருந்து வாசிக்க வேணும். நீங்க என்ன விஷயம் சொல்ல போறீங்களோ அது ஸ்டோரி மாதிரி உங்களோட மைண்டுக்குள்ள எடுத்துக்கொண்டு உங்களுக்கு முதல் புரிஞ்சாதான் உங்களால இன்னும் ஒரு பத்து பேருக்கு அந்த நியூஸை வெளியில போய் சரியா கொடுக்க முடியும். ஒரு விஷயம் வந்து எங்களுக்கே புரியல, குழப்பமா இருக்கு அப்படின்ற நேரம் நிச்சயமா எங்கள் மூலமா எங்களோட குரல் மூலமா போகும்போது அது கட்டாயம் யாருக்குமே புரியாது.
அதால அப்படியான சில சம்பவங்கள் ஆரம்ப காலத்துல வந்த டைம்ல எல்லாம் அந்த போசிங் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அ இன்னும் மாற்றங்கள் இருந்தா நல்லா இருக்கும். எந்த இடத்துல பஞ்ச் குடுத்தா நல்லா இருக்கும். எந்த இடத்துல ஸ்லோவா வாசிக்க வேணும். எந்த இடத்துல பூஸ்டா வாசிக்க வேணும். எந்தெந்த நியூஸ வந்து தலைப்புச் செய்தியில ஹைலைட் பண்ணி வாசிக்கணும் அப்படின்ற நிறைய விமர்சனங்கள் எல்லாம் வந்திருக்கு. ஆனா அதெல்லாம் அ கேட்டு கேட்டு எங்கள நாங்க செம்மைப்படுத்திக் கொண்டு இப்ப இருக்கக்கூடிய காலத்துல ஓரளவுக்கு வாசிக்கிறோம். ஆனா இப்பவும் அ ஏதாவது விமர்சனங்கள் வந்தா நிச்சயமா அதை திருத்திக் கொள்வோம்.
ஏற்றுக்கொள்றது தான். சூப்பர், நல்ல விஷயம். மற்றது ஜித்தனா, இப்போ இவங்க சொல்லும்போது தான் மேக்சிமம் நூறு சதவீதம் நம்மளால் சரியாகவும் செய்திட முடியாது. ஹியூமன் எரர்ஸ் வரதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கும்.
ம்
சில சமயம் நீங்கள் கேட்டிருக்கீங்களா, நியூஸ் எல்லாம் கேட்டிருக்கோம், எப்படி நியூஸ் நீங்கள் கேட்பீங்க, செய்தியை பிரிண்ட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கேட்டுருப்பீங்க, டேய் நான் இந்த டோன்லேயே அந்த நியூஸை அடிக்கலையேடா, இந்த மெசேஜே நான் அதுக்குள்ள சொல்லலையேடா, எங்கேயோ கமா வச்சு நியூஸ் எங்கேயோ கொண்டு போய் வேற மாதிரி கொண்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களெல்லாம் பார்க்கும்போது தலையில நங்கு அப்படி கொட்டுன்ற அந்த மாதிரி ஏதாவது தோணிருக்கா?
ம் உண்மையா சொல்ல சாரி, அந்த நியூஸை வந்து உள்வாங்கிட்டு அந்த பிரச்சனை வராது. சில வேளையில நான் இது இது ஆமா
அந்த உள்வாங்காதவங்க உள்வாங்காதவங்க தலையில நங்குன்னு கொட்டணுன்ற மாதிரி எப்பயாவது கோவப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, சில வேளைகள்ல எங்க நாங்க எதிர்பார்க்கறதுக்கும் மேல நடக்கும்.
ம்,
ஒரு செய்தி போயிட்டு இருக்குது, கடைசியா ஒரு இறந்த செய்தி, அதாவது ஒருத்தர் இறந்துட்டாருங்கிற செய்தி கொடுக்குறோம். அப்போ அந்த செய்தி எல்லாம் Sooriyan ஸ்டைலுக்கு போகுது, ரைட்? அது கம்பீரமா வாசிக்கணுங்கிற அந்த ஸ்டைல் இருக்குல்ல சூரியன்ல இருக்கு. இதெல்லாம் வாசிச்ச முடிய கடைசி நியூஸ் வந்து இறந்த செய்தி. இது வந்து டோன் அப்படியே கீழே குறைஞ்சிட்டு. அப்ப உண்மையா நாங்க வந்து அதுக்கு அவரை சொல்லவும் இல்லை, இப்படிதான் செய்யணும்னு சொல்லல. அப்ப என்னன்னா உண்மையா அப்படி போகக்கூடாது. இறந்த செய்தியும் ஒரே மாதிரி தான் சொல்லணும், வெற்றி பெற்ற செய்தியும் ஒன்றா தான் சொல்லணும்.
ஆமாம்,
அதான் செய்தி வாசிப்பாளோட இது இல்லையா?
செய்தியோட
இவர் என்ன செஞ்சாருன்னா அந்த செய்தியை கொண்டு கீழே குறைச்சிட்டாரு, அந்த டோனை வந்து குறைச்சிட்டாரு இல்லையா? அதாவது இப்போ வந்து கேட்டதுக்கு இல்லை இல்லை அது வந்து ஒரு மரண செய்தி தானே, அப்போ நாங்கள் மரண நிலையத்தில் வாசிக்கிறோம்ல, மரண நிலையத்தில் வாசிக்கக்குள்ள எந்த அளவு டோனை கொடுப்போம், அந்த டோனை தான் நான் அதை கொடுத்தேன் அப்படின்னு என்ன சொல்ல வரேன்னா, செய்திங்கிறது முதல் ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி முடிகிற வரைக்கும் ஒரே டோனில் தான் இருக்கணுங்கிறது வந்து கட்டாயம்.
ஆ அந்த மாதிரி
அதை அதை வந்து எங்களோட ஃபீலை காட்டக்கூடாது, ஒரே ஃபீலை தான் காட்டணும்.
நிச்சயமா. இப்போ ஜித்தனா சொன்னதுலேருந்து அடுத்த கேள்வி நிஷாந்த் இருக்கு. இப்போ செய்தி வாசிப்பாளராக வரணும்னு சொல்லி நிறைய பேர் இப்போ விரும்புறதில்லை. வாரம் சும்மா சிரிக்கிறோம், கதைக்கிறோம், சாப்பிட்டீங்களா, தூங்கிட்டீங்களா, இப்படி கேட்டு ஒரு ரேடியோ அனௌன்சராக போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு செய்தி வாசிப்பாளராக இருக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படின்றது இவ்வளோ காலம் தனித்துவமாக செய்தித்துறையில் நீடிச்சு நிற்கிற உங்களுக்கு நல்லாவே தெரியும். புதுசாக வர ஃப்ரெஷர்ஸுக்கு அல்லது வரணும்னு இந்த மீடியா ஃபீல்டை சூஸ் பண்ணுறவங்களுக்கு, அவங்க எந்த மீடியா இல்லை வேறு ஏதோ சோஷியல் மீடியாவில் ஒரு செய்தியை ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்களாவே இருந்தாலும் என்னென்ன விஷயங்கள்ல அவங்க கருத்தில் கொள்ள வேண்டும்?
பொதுவாக ஒரு ஊடகத்துக்கு போக விடும், அது சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரிதான், வானொலியாக இருந்தாலும் சரி, தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, முதல்ல நாங்கள் அறிவிப்பாளராக போகணுமென்ற நேரம் செய்தி வாசிக்கிறதுக்கு தமிழ் உச்சரிப்புகள், சொற்கள் தெளிவு, இப்படி அதை விட பொது அறிவு முக்கியம். இப்போ அரசியல் விளையாட்டு, வர்த்தகம், இப்படி சகல துறைகளிலேயும் கொஞ்சமாவது அறிவு இருக்க வேணும். அந்த செய்தி பிரிவுக்கு வர வேண்டுமாக இருந்தால், பொதுவாக அது செய்தி பிரிவோ அல்லது ஊடகத்தில் அறிவிப்பாளராக வர வேண்டுமாக இருந்தாலும் சரி, கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சமாவது இருக்க வேணும். அதையும் விட அவர்கள் அவங்கள மற்றவங்களோட கதைகளை கேட்டு திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை உடையவராகவும் இருக்க வேணும். இல்லை நான் வாசிக்கிறதான் சரி, அவர் சொல்றதை நான் கேட்க இயலாது அப்படின்னு போகிறவங்களால நிலைக்க முடியாது பொதுவாக. ஆக மொத்தத்தில் சரியான தமிழ் உச்சரிப்போட தெளிவோட தெளிவான உச்சரிப்புகளோட வர்றதுதான் வரவேற்கத்தக்கது. அப்படியானாக்கள் முயற்சி பண்ணுங்க.
இப்போ தமிழ் உச்சரிப்பு எனக்கு இன்னொரு கேள்வி, அது நம்ம மனோபிரியாவுக்கு. இப்போ ஸ்கிரிப்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இங்கிலீஷ் பேர்லாம் வரும், சில நிறுவனங்களுடைய பேர்லாம் வரும், இங்கிலீஷில் வரும், கொஞ்சம் அதிகமாகவே வரும். இப்போ ஃபாரின் நியூஸில் ஃபாரின்லேருந்து இங்கே வராங்க அப்படின்னும் போது வரும். பேசாமல் இதை இங்கிலீஷை கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாம், இல்லை நான் இங்கிலீஷ் பேப்பர் இது வாசிச்சுட்டு இருக்கேன்னா, ஐஎல்டிஎஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னா, அந்த மாதிரியான எண்ணம் எப்பயாவது வந்திருக்கா? இல்லை என்னப்பா இது இப்படி கஷ்டமான வேர்டாக இருக்குது, அதெல்லாம் போட்டு கூகுளில் போட்டு அதில் சவுண்டிங்லாம் ப்ரொனவுன்சியேஷன்லாம் கேட்டு அந்த மாதிரிலாம் வாசிப்பீங்களா?
கட்டாயம். ஏனெண்டா நாங்க நினைக்கக்கூடாது, நாங்க செய்தி வாசிக்கிறோம், எங்கட கையில ஒரு நாலு பேப்பர்ஸ் இருக்கு, நமக்கு தெரிஞ்சதுதான் நியூஸ் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எங்களுக்கு வரக்கூடாது.
கேட்குறவ கேட்டு போட்டு பிரச்சனை இல்லை, நம்ம வாசிக்கிறத வாசிச்சுட்டு போயிடுவோம்.
அப்படி அதான் அப்படியான ஒரு அஹ், யோசனையில நாங்க இருந்தோம்னு சொன்னா அது உண்மையா முற்று முழுதா நூறு வீதம் நூற்றுக்கு இருநூறு வீதம் பிழையான விஷயம். ஏன்னா வெளியில இருக்கிறவங்க எங்களை விட மொழி ஆளுமையானவங்க, நிறைய பொது அறிவு தெரிஞ்சவங்க. ஏன்னா சாதாரணமாவே நியூஸ் கேட்கறது அப்படின்றது யாரா இருக்கும்? கட்டாயமா பொது அறிவு தெரிஞ்சவங்க, அஹ், படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், வேலை தளத்துல இருக்கிறவங்க, அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமா செய்திகளை விரும்பி கேட்பாங்க, அதுவும் ஆர்வமா கேட்பாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது எங்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயம் சரியா போகுதுண்டா அது தீயா பரவும். அதே மாதிரி நாங்க பிழையா வாசிச்சோம்னு சொன்னாலும் அதுவும் தீயா பரவிடும். அதால இந்த மாதிரி ஆங்கில கலப்படத்தோட இருந்த பேர்கள் அது எங்களுக்கு அது புதுசா இருந்தாலும் வெளியில இருக்கிறவங்க அதுல இருக்க ஆழமான விஷயங்களை கூட தெரிஞ்சு வச்சவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நியூஸை நாங்க பிழையா உச்சரிப்பு அல்லது ஒரு பேரை பிழையா வாசிக்கிறோம்ன்ற நேரம் எங்களுக்கு அது நோட்டீஸ் ஆகாட்டியும் கேட்டுட்டு இருக்கவங்க இது ரொம்ப ஃபேமஸான ஒரு பேர், ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம், இந்த பேரை இப்படி வாசிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அஹ், கட்டாயம் அவங்க யோசிப்பாங்க. அந்த மாதிரியான, ஏன்னா நாங்க எப்பவுமே அப்டேட்டான நியூஸ் கொடுக்குறோம் அப்படின்ற நேரம் பேசு பொருளா சமூகத்துல அன்றைய நாள் பேசு பொருளா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் செய்திகளுக்குள்ள உள்ளடக்கப்படும். இல்லைன்னு சொன்னா ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை பேப்பர்ஸ்ல நியூஸ் தயாரிக்கலாம்.
அது சரி.
அந்த ஒரு நாள்ல வந்து நாங்க நியூஸை கொடுக்குறோம், பதினஞ்சு நிமிஷத்துல வந்து முக்கியமான லோக்கல்ஸ் வருது, ஃபாரின் நியூஸ் வருது, பிஸ்னஸ் வருது என்ற நேரம் அது நிச்சயமா ட்ரெண்டிங்கா பேசு பொருளா இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் மட்டும்தான் செய்திக்குள்ள உள்ளடக்கப்படும். அப்படி ட்ரெண்டிங்கா இருக்குன்ற நேரம் நிச்சயமா அந்த பேர்கள் பரிச்சயமானதா தான் இருக்கும். அது எங்களுக்கு தெரியலன்றாலும் எடிட்டர்ஸ்டையோ அல்லது சீனியர்ஸ்டையோ கேட்டு சரியா வாசிக்கணும்
கேட்டு
அப்படி இல்லாட்டி கோகுல் அண்ணாட்ட சரி கேட்டு அந்த அக்கா வாட்ச் சொல்லுவாங்க.
ஒழிய அதை விட்டுட்டு நம்ம வாசிக்கிறதா நியூஸ் அப்படின்னு நினைச்சு வாசிக்க கூடாது.
Sooriyan நியூஸ்ல ஒரு டெம்ப்ளேட் இருக்கு. ஆரம்பிக்கும் போது தலைப்பு செய்திகள் ஆரம்பிப்போம். அப்படிதான் ஆரம்பித்தோம், தலைப்பு செய்திகள் பற்றி பேசி.
முடிக்கும் போது தலைப்பு செய்திகள் சொல்லி தான் முடிப்போம். இப்போ தலைப்பு செய்தி அடிக்கிறதுல கில்லி தான் எங்கள் அண்ணா இந்திரஜித் அண்ணா. இந்த கண்டனுக்கு ஒரு தலைப்பு செய்தி சொல்லி இதை அப்படியே முடிச்சிடலாம்.
தமிழ் வந்து மெல்ல மெல்ல சாகும்னு சொல்லி இது ஒன்று இருக்குல்ல, அது சாகக்கூடாதுங்கிற இது வந்து ஆரம்பத்துல இருந்து யார்ட்டையும் சொல்லி இவங்ககிட்டையும் யார்ட்டையும் சொன்னா ஏன் தமிழ் போனீங்க, இல்லை தமிழ் வந்து மெல்லையும் சாகக்கூடாது, நாங்கள் இருக்கிறப்ப அதை காப்பாற்றுவோம். அது அது இப்போ இருக்கிற இதை பற்றி நான் சொல்ல வரல, எந்த அளவுக்கு அது எந்த அளவுக்கு கட்டி காக்கலாம்னு சொல்ல தெரியாது. ஆனாலும் Sooriyan செய்தி ஆரம்பத்துல இருந்து நான் இல்லாத காலத்துல கூட அது வந்து கடைசி வரையும் கட்டி காக்கப்பட்டு வந்துச்சு ஒவ்வொரு சொற்களும். அது இன்னைக்கும் அது வருது அந்த அளவுக்குள்ள. அது எனக்கு என்னை பொறுத்த வரையில அது ஒரு பெரிய ஒரு சாதனையாக தான் நினைக்கிறேன். ஏன்னா பெரும்பாலும் இந்த நீங்க பாத்தீங்கன்னா சேமிப்பகம்ங்கிற விஷயம் வந்து கொழும்புல இருக்கிற ஒரு பிரதான வங்கி கூட அது வைக்கப்பட்டிருக்கு. சேமிப்பகம் வங்கிங்கிறது இல்லை, சேமிப்பகங்கிறது அவங்க பேர் வச்சிருக்காங்க.
சேமிப்பாக.
அதனால அதுல வந்து நாங்கள் சாதிச்சிருக்கோம்.
அப்போ இதுக்கு நானே தலைப்பு செய்தி கொடுத்துட்றேன். சூரிய குழு நாம் எப்போதும் தமிழுக்கு தான் முதலிடம் தருவோம். ஓகே இல்லை?
<laughs>
ரொம்ப நன்றி. உங்களுடைய ரொம்ப பிஸி ஷெடியூல், அங்கேயும் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க. வாங்க ஒரு சின்ன இன்டர்வியூன்னு கூப்பிட்டு வந்து ரொம்ப பெருசாகிட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் டைமை ஒதுக்கினதுக்கு நிஷாந்தன் உங்களுக்கும், மனோபிரியா உங்களுக்கும், இந்திரஜித் உங்களுக்கும் நன்றி. வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.